ஏய் இங்க வா. ஏய்
தமிழக கேரள எல்லையை ஒட்டியுள்ள மூணாறில் புலி நடமாட்டம் தென்பட்டதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஐயோ அந்த ஓடுது எடுத்துட்டேன்.
மேல போதா?
இந்தா அங்கிட்டு வருது.
ஆளுகளை ஒருத்தர் வந்தா
கீழே இல்ல, இந்த பக்கம் ரோட்டுக்கு வருது.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு பகுதியில் புலியின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த தினம் விரிபாரா பகுதியில் லட்சுமி எஸ்டேட் வசிக்கும் ஆனந்தன் என்பவர் குடும்பத்தினர் எஸ்டேட் சாலையில் நடந்து சென்ற பொழுது புலி ஒன்று தேயிலை தோட்டத்தில் பதுங்கி நடந்து சென்றது. புலியை பார்த்தவுடன் புகைப்படம் எடுப்பதற்காக கைபேசி எடுக்கும் பொழுது புலி ஓடியது. இதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலையங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதனையடுத்து மூணாறு வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் மூணார் சந்திரசேகர்.
ஏய்
இப்படிதான் நரி தான் நிற்கும் இப்போ காட்டுக்குள்ள. இப்போ பாரு.
நல்ல இதால.
ஆனந்தனே எத்த தண்டி.